எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியை தரக்குறைவாக பேசிய பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜாவை கண்டித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியினர் எச். ராஜாவின் உருவப்படத்தை காலணியால் அடித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள தளவாய் காவல் நிலையத்தில் காவலராக இருப்பவர் தமிழ்செல்வன். இவர் கடந்த 14ஆம் தேதி நள்ளிரவு ஊரக காவல்படை காவலர் வெங்கடேசன் என்பவருடன் சன்னாசி நல்லூர் அங்கனூர் சாலையில் சிவராமபுரம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த டாடா ஏசி வாகனத்தை மறிக்க முயன்றபோது அது நிற்காமல் சென்றுள்ளது. இந்நிலையில் அந்த வாகனத்தில் மணல் கடத்தப்படுவதை அறிந்த காவலர் தமிழ்செல்வன் மற்றும் வெங்கடேசன் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் டாடா ஏசி வாகனத்தை துரத்தியுள்ளனர். டாடா ஏசி வாகனம் வளைவில் திரும்பும்போது முன்னால் சென்று வாகனத்தை மறிக்கலாம் என நினைத்த காவலர் தமிழ்செல்வன் டாடா ஏசி வாகனத்தை முந்த முயற்சித்துள்ளார். அப்போது டாடா ஏசி வாகனம் காவலர் தமிழ்செல்வன் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதில் காவலர் தமிழ்செல்வன் மற்றும் வெங்கடேசன் ஆகிய இருவருக்கும் கைகளில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து தளவாய் போலீசார் வழக்கு பதிவு செய்து போலீசார் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற வாகனம் மற்றும் மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் வீராக்கன் கிராமத்தைச் சேர்ந்த மினி லாரி உரிமையாளர் சரண், நாகல்குழி கிராமத்தைச் சேர்ந்த டிரைவர் ராஜேஷ், மணல் அள்ள சென்ற வினோத்குமார் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் இச்சம்பவத்தில் தொடர்புடைய சஞ்சய் பாலா, அஜித்குமார் ஆகியோரையும் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி பகுதியில் அதிக அளவில் கோவில் மாடுகள் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் 2 கோவில் மாடுகள் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பேருந்து நிலையம் அருகே சண்டையிட்டுக் கொண்டதால் அப்பகுதியில் சென்ற இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களில் சென்றவர்கள், பொதுமக்கள் சற்று பயத்துடனேயே சென்றனர். மேலும் சாலையோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்களையும் சூறையாடியது. இதனால் கடைகளில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்த பொதுமக்கள் பதறியடித்து ஓடினர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கம்புகளை வைத்து 2 மாடுகளையும் விரட்டியடித்தனர். இதுபோன்று உரிய பாதுகாப்பின்றி சாலைகளில் திரியும் மாடுகளை பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள கொளத்தூர் ஒன்றியத்தில் புது வேலமங்கலம், வெள்ளை காரட்டூர், கருங்கரடு பகுதிகளில் 10 நாட்களுக்கு மேலாக சிறுத்தை ஒன்று சுற்றித் திரிந்து வருகிறது. இந்த சிறுத்தை கிராம பகுதிகளில் உள்ள 25க்கும் மேற்பட்ட ஆடு, 10க்கும் மேற்பட்ட கோழிகளை அடித்துக் கொன்றது. இதனால் விவசாயிகளும் கிராம மக்களும் பாதிப்படைந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக தருமபுரி, சத்தியமங்கலம், ஈரோடு பகுதிகளைச் சேர்ந்த சிறப்பு பயிற்சி பெற்ற வனத்துறை பணியாளர்கள் சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுத்தை கருங்காடு பகுதியில் பதுங்கியுள்ளதா அல்லது வேறு பகுதிக்கு சென்றுவிட்டதா என்று தெரியாத காரணத்தால் வனத்துறையினர் முயற்சியில் தொடர்ந்து தொய்வு ஏற்பட்டுள்ளது. தூத்துக்குடி தமிழ் சாலையில் உள்ள பிரபல நகைக்கடை நேற்று வழக்கம் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இரவு கடையை அடைக்கும் முன்பாக கடையின் முன்பக்க ஹைட்ராலிக் ஷட்டர் கதவு தானாக மூடியது. இதனால் கடையின் உள்ளே இருந்த வாடிக்கையாளர்கள், குழந்தைகள் மற்றும் ஊழியர்கள் கடைக்குள் மாட்டிக்கொண்டு நீண்ட நேரம் தவித்தனர். இதனையடுத்து உள்ளே இருந்த நகைக்கடை ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் கடையின் முன்பக்க ஷட்டரை உடைத்து உள்ளே இருந்த வாடிக்கையாளர்கள், சிறுவர்கள் மற்றும் நகைக்கடையின் ஊழியர்கள் என உள்ளே சிக்கியிருந்த 25 பேரை பத்திரமாக மீட்டனர். தூத்துக்குடியில் பிரபல நகைக்கடையில் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே கடையின் முன்பாக ஷட்டர் கதவு தானாக மூடிய சம்பவத்தில் உள்ளே இருந்த வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் அலறி அடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அண்ணா சாலையில் உள்ள தனியார் நகைக்கடை ஒன்றிற்கு வந்த இளைஞர் ஒருவர் நகை வாங்குவது போல் 2 தங்கச் செயினை கடைக்காரரிடம் பெற்று கைகளில் வைத்து விலை பேசியுள்ளார். அப்போது கடைக்காரர் கவனம் தவறி இருக்கும் ஒரு நொடியை பயன்படுத்தி கைகளில் வைத்திருக்கும் தங்கச் செயினை எடுத்துக்கொண்டு நொடிப்பொழுதில் தப்பி ஓடியுள்ளார். இதுகுறித்து நகை கடைக்காரர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நூதன திருட்டில் ஈடுபட்ட இளைஞரை தேடி வருகின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியை தரக்குறைவாக பேசிய பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜாவை கண்டித்து தேனி பழைய பேருந்து நிலையம் முன்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்து ஆலடியில் கம்மாபுரம் மேற்கு ஒன்றிய திமுகவின் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அவைத் தலைவர் ரங்கநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு திமுக அரசு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா சென்று பல ஆயிரம் கோடி முதலீடுகளை கொண்டு வந்துள்ளார் என்றும் இந்தியாவிலேயே சிறந்த முதல்வர் ஸ்டாலின் என்றும் பெருமிதம் பேசினார். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியை தரக்குறைவாக பேசிய பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச். ராஜாவை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட காங்கிரஸ் சார்பில் திருச்செந்தூர் சாலையில் காமராஜ் கல்லூரிக்கு எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் பகுதியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்தில் வசிக்கும் பயனாளிகளுக்கு 12.42 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 236 குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டது. இதனை கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு ஆகியோர் தலைமையில் பயனாளிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் மயூரான் விஜய் தம்பதியினருக்கு வழங்கப்பட்ட குடியிருப்பில் வீட்டின் மேற்கூரை சிமெண்ட் பூச்சுகள் பெயர்ந்து விழுந்துள்ளது. மேலும் அருகாமையில் உள்ள வீடுகளிலும் சுவற்றில் விரிசல்கள் இருந்துள்ளது. இதுகுறித்த செய்திகள் ஊடகங்களில் வெளியான நிலையில் சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு குடியிருப்பில் நேரில் ஆய்வு மேற்கொண்டு பெயர்ந்து விழுந்த சிமெண்ட் பூச்சிகளை உடனடியாக சரி செய்து கொடுக்குமாறு ஒப்பந்ததாரருக்கு உத்தரவிட்டனர். கோவை மாவட்டம் காரமடை நகராட்சியில் 28 வார்டுகள் உள்ள நிலையில் இந்த நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணி மேற்கொள்ள ஒப்பந்த அடிப்படையில் 80க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு பிடித்தம் செய்யும் PF, ESI போன்ற விவரங்கள் ஒப்பந்ததாரர் தங்களுக்கு தெரியப்படுத்துவதில்லை என்றும், அதேபோல ஊதியத்தை மாதத்தில் 1 முதல் 5ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும். ஆனால் ஒப்பந்ததாரர் 20ஆம் தேதி வரை ஊதியம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கண்டித்தும் பணிகளை புறக்கணித்து பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நகராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஈனாம் கரிசல் குளத்தை சேர்ந்தவர் மூதாட்டி வேலம்மாள். இவரது வீட்டிலிருந்த இரும்பு பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த 2 சவரன் தங்கச் செயின் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்த புகாரின் பேரில் வன்னியம்பட்டி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் உறவினரே மூதாட்டி வேலம்மாளிடம் இருந்து நகைகளை கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இது தொடர்பாக தனிப்படை நடத்திய விசாரணையில் உறவினர் என கூறிக்கொண்டு வேலம்மாளின் வீட்டிற்கு சகஜமாக வந்த சேத்தூர் மேட்டுப்பட்டியை சேர்ந்த ஜெயக்குமார் பேச்சியம்மாள் தம்பதியினர் குளிர்பானத்தில் மதுவை கலந்து கொடுத்து 2 சவரன் தங்கச் செயினை திருடிச் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து குற்றப்பிரிவு போலீசார் தளவாய்புரத்தில் தலைமறைவாக இருந்த பேச்சியம்மாளையும் அவரின் கணவர் ஜெயக்குமாரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் 16 கிராம் தங்கச் செயினை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரத்திற்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகன ஓட்டிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் போக்குவரத்து காவல்துறையினர் சோதனை என்ற பெயரில் நாள்தோறும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை லஞ்சமாக பெற்று வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதேபோல் நாள்தோறும் வாகன சோதனை என்ற பெயரில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் குமார் வாகனத்தை பறிமுதல் செய்து பின்னர் பணத்தை வாங்குவதாகவும் புகார் எழுந்துள்ளது. எனவே விருதாச்சலம் நகரத்தின் போக்குவரத்து காவல்துறை அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேனி மாவட்டத்தில் தன்னார்வலர்கள் குழுவின் 6ஆம் ஆண்டு பனை விதைகள் நடவு தொடக்க விழா பெரியகுளம் அருகே லட்சுமிபுரத்தில் உள்ள செங்குளம் கண்மாயில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் கலந்து கொண்டு பனை விதைகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் கண்மாய் கரையில் நூற்றுக்கணக்கான பனை விதைகள் நடவு செய்யப்பட்டன. இதில் பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் பெரியமாம்பட்டு கிராம நிர்வாக அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் நேரில் பார்வையிட்டு அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வரும் கிராம கணக்குகளை ஆய்வு செய்தார். மேலும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை தாமதமின்றி தொடர்ந்து துரிதமாக வழங்கவும் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இதில் கள்ளக்குறிச்சி வருவாய் வட்டாட்சியர் கமலக்கண்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். சென்னை காசிமேடு பகுதிக்குட்பட்ட சுரங்கப்பாதை பகுதியில் பொட்டலங்களில் இருவர் கஞ்சா வைத்துக் கொண்டு அதை தங்களை செல்போன் மூலமாக தொடர்பு கொள்பவர்களுக்கு டோர் டெலிவரி செய்து வந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காசிமேடு போலீசார் காசிமேட்டை சேர்ந்த வேலு மற்றும் அஜித்குமார் ஆகிய இருவரை கைது செய்து அவர்களிடமிருந்த 100க்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள தேயிலை தோட்டங்களில் ஒப்பந்த காலம் விரைவில் முடிவடைய உள்ள நிலையில் அங்குள்ள தொழிலாளர்களை விருப்ப ஓய்வு கொடுத்து வெளியேற்றும் பணி நடந்து வருகிறது. இது தொடர்பாக பல்வேறு தரப்பினர் நீதிமன்றம் மற்றும் மனித உரிமை ஆணையம் உள்ளிட்ட இடங்களில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரிக்க தேசிய மனித உரிமை ஆணைய DSP Ravi Singh மற்றும் ஆய்வாளர் யோகேந்தர் குமார் திரிபாதி உள்ளிட்டோர் அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டனர். தொடர்ந்து 4 நாட்கள் நெல்லை மாவட்டத்தில் தங்கியிருந்து விசாரணையை அதிகாரிகள் மேற்கொள்ள உள்ள நிலையில் முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தொழிலாளர் நலத்துறை, வனத்துறை ஆகியோரிடம் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் அம்பை கோட்ட துணை இயக்குநர் இளையராஜா, தொழிலாளர் நலத்துறை நெல்லை மண்டல இணை ஆணையாளர் சுமதி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.